சென்னை கே கே நகர் பேருந்து பணிமுனை எதிரே எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் சக்தி பீடம் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஆலயத்தில் கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு ஹோமங்களுடன் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மகா பூர்ணாஹூதி, யாத்ரா தானம் மேற்கொள்ளப்பட்டு கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் காளிகாம்பாள் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் கே கே நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு ஸ்ரீ காளிகாம்பாள் அருளினை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்களுக்கு ஆலய விழா குழுவினர் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலயத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஆலய உபயதாரர்கள், அரசியல் பிரமுகர்கள், கே கே நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ராமாபகம் ஜாதவேதோ லக்ஷ்மீ மணபகாமினே வித்யாம் கிரண்யம் விந்தேயம் காமஸ்வமம் புருஷானஹம் அஸ்வபூர்வாம் ரதமத்யகஸ்திநாத பிரபோதனே ஸ்ரீயம் தேவீர்முபாக்மயே சேமா தேவீர்ஜுஷதா சக்தி அம்மா தாயே ஆங்கார சூலினி கால கபாலீஸ்வரி சாமுண்டீஸ்வரி ஸ்ரீ பத்ரகாளி சகல பூத பிரேத பிசாசடாகினி சாகினி வம்சினி சர்வ அலங்கார பூஜிதே தன்னோ காளிகாம்பிகா அனுகூல்ய சித்ரஸ்து மங்கள மகாதேவி பத்ரகாளி அம்பிகா வரப்பிரசாத சித்ரஸ்து. அவங்க குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. குலதேவதா அனுகூல்ய சித்ரஸ்து இகஜன்மணி பூர்வ ஜென்மணி ஜென்ம ஜென்மாந்தரே சகல பாபதோஷ கிரகதோஷ திருஷ்டி தோஷ நிவர்த்தியார்த்த ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயத குரு சுக்கர சனி பெயர்ச்சத ராகு கேதவே தோஷ நிவர்த்தியார்த்த சகல திருஷ்டி தோஷ நிவர்த்தியார்த்த மாந்தி தோஷ பித்ருதோஷ குலதேவதா தோஷ நிவர்த்தியார்த்த மங்கள மகாதேவி ஸ்ரீ காளிகாம்பிகா வரப்பிரசாத சித்ரஸ்து. அவ்வளவுதான்.